கலவண்ணா எப்போ நான் வருவீங்க நீங்கள்? இந்த வாரம் அந்த வாரம் வரலையேண்ணா. ஒரு கிழமை வச்சு உங்களுக்கு ட்ரை பண்ணி இருக்கேண்ணா. எப்போ நான் வருவீங்க நீங்கள்? எப்போ நான் அடிச்சு தருவீங்க? வாங்க, நான் உங்களுக்கு அவண்டி வெயிட் பண்ணி இருக்கேன். நான் ஏமாத்தாதாங்க. நான் ஒன்று சொல்லுங்க, இல்லைண்டா இல்லைன்னு சொல்லுங்க. ஒரு கிழமை வச்சு நான் உங்களுக்கு அவண்டி ட்ரை பண்ணுறேன் நான். ஷிட்.
என்ன என்ன
ஒரு குழாய் குழாய்க்கிணறு அடிக்கிறதுக்கு மச்சான் ஒரு கிழமையாக வச்சு ட்ரை பண்ணுறேன் மச்சான். அடிச்சு தரமா இல்லை, இந்த வாரம் அந்த வாரம்ன்றாங்க, வாரமா இல்லை மச்சான்.
அது டென்ஷனா டென்ஷனா?
இல்லை மச்சான், டென்ஷன் அடிக்கும் மச்சான்.
ஏ
தண்ணி வேணுமே மச்சான். தண்ணி இல்லாமல் கடுமையாக கஷ்டப்படுற மச்சான். அதுக்கு இப்போ குழாய் கிணறு அடிக்கணும் மச்சான்.
அட்டே நம்மகிட்ட சொல்லிக்கலாமே,
இருக்க மச்சான் உங்கள்கிட்ட?
அட்டிச்ச உடனே வருவானு.
எங்க மச்சான், எந்த இடம்?
மெயின் வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்காங்க அபிஸ் ரிலேஷன் சொல்லி.
ஆ ஆ
அவங்க வந்து வேண்டிய மாதிரி அடிப்பாங்க. எப்படி நிலம்
நிலம் வந்து மலைக்கல் இருக்கு மச்சான்.
மலைக்கல்ல கிரவல களிமண்ணை இலங்கையில என்ன பரப்பு என்ன பாறைகள் இருக்க அடிச்சு தள்ளுவானு மச்சான்.
எதா இருந்தாலும் சரியா மச்சான்.
அடுத்த உலகம் போறதுக்கு, செவ்வாய்க்கு போறதுக்கு.
அது தெரியாது மச்சான் எங்களுக்கு. அது எங்களுக்கு தெரியாது மச்சான் இதெல்லாம்.
ஆ தெரிய
நான் இப்போ ஒரு கிழமை வச்சு ட்ரை பண்ணி இருக்கேன் மச்சான். இந்த வாரம் அந்த வாரம் வாரமா இல்லை மச்சான் அவிய.
அபிஸ் ரிலேஷனுக்கு நம்பரை தாரன் சைபர் எழுபத்தேழு சைபர் எழுபத்தி நாலு தொள்ளாயிரம் ஒன்பது நம்பருக்கு அடிச்சு பாரு. நாளைக்கு உடனே சுட சுட வருவானு.
ஓகே மச்சான், இது தெரிஞ்சு.
அடிச்சுட்டிய.
ஓ மச்சான், அடி ஓ தெரியப்படுத்துற நல்லது தானே மச்சான்.
அதே மாதிரி நம்ம மக்களுக்கும் சொல்லுவோமா, தெரியப்படுத்த தானே
இப்படி ஒன்று இருக்கேன்னு தெரியப்படுத்தினா அவியல நல்லது தானே. ஒரு கிழமை ரொம்ப நாள் இழுவடாம உடனே உடனே ஒரு நாளைக்குள்ள வந்து விளக்கத்தை முடிச்சுட்டு மச்சான்.
முடிச்சுட்ருவானு.
அது நல்ல விஷயம் தானே மச்சான்.
அப்படித்தான் அதே மாதிரி தான் இதுக்கு நிறுவனம் சட்டப்படி
அடி பைப் மட்டும் தானே மச்சான், இல்லை வேற எதுவும்?
அடிக்குது போன பைப்புக்கும் என்ன பிரச்சனையாண்டா ரெண்டு வருஷம் வரண்டி.
ஆ ஆ வரண்டி மச்சான்.
ஓ தண்ணி வராமட்டாலும் என்ன விழுந்தாலும் திருத்தி தருவாங்க.
ஐயோ, இது எவ்வளோ பெரிய ஆஃபர். ஆ ஆ அப்படியும் இருக்க மச்சான்.
ஓ மற்றது மோட்டரும் பூட்டி தருவாங்க.
ஆ வேற மோட்டார் வேற
வேற பழுதாகினாலும் அவங்க திருத்தி தருவாங்க. அவங்க எல்லாத்தையும் கொண்டு வருவாங்க.
அப்
நம்ம கொஞ்சம் காசு கொடுக்கணும்.
அப்பண்டா பிரச்சனை இல்லை மச்சான் அது.
அடிக்கணக்கு காசு மாதிரி கேட்பாங்க.
ஆ
அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கொடுத்தீங்க சரி, உங்களுக்கு தண்ணி வந்தால் சரியானி
ஓ மச்சான், தண்ணி வந்தா காணும் மச்சான், அவ்வளோமே போதுமே மச்சான்.
அந்த பார்த்துல அதே மாதிரி தான் செஞ்சு கொடுப்பாங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கோல் எடுங்க. அடியை பாரு மச்சான், நான் வீடியோ ஓட்டிக்கேன் பாருங்க எப்படி தண்ணி பாயுது. நல்லா பாயுதல்ல அண்ணா பாரு தண்ணி எப்படி தண்ணி பறக்க பறக்க பாய பாய அடிச்சுட்டே இருக்காங்க.
ஓ மச்சான் பார்த்தேன்
அண்ணா வந்து கொண்டே இருக்கு. அந்த வீடியோ பாருங்க பிள்ளைகள் எப்படி இருக்கு எப்படி.
மச்சான். நான் இப்போ உடனே கான்டாக்ட் பண்ணுறேன். நான் எனக்கு நாளைக்கு வேணும், நாளைக்கு அடிக்கும்.
ஆ பண்ணு.
நாளைக்கு வருவாங்களா?
நாளைக்கு இன்றைக்கு அடிச்சா அவங்க ஒரு டைம் சொல்லுவாங்க.
ஓ
நீ டைம் சொல்லி அவங்களுக்கு என்னண்டா எல்லா இடத்தையும் அடிக்கிறது ஒரு நிறுவனம். அது சும்மா ஒரு தனிப்பட்ட ஆள் இல்லை.
ஆ அப்படியா மச்சான்?
அது ஏகப்பட்ட மெஷின் வச்சிருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
ஒரு ஒரு சைஸுக்கும் வச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு நிறைய இடத்துல இருந்து கோலும் பறந்தானே.
ஆ அப்படி
அப்போ உங்களுக்கு புக் பண்ணுவாங்க. புக் பண்ணுற டைமுக்கு வந்துருவாங்களாம்.
அப்போ என்ன ஓகே தானே மச்சான். புக் பண்ணுற டைமுக்கு வந்தால் நம்ம காணும் தானே மச்சான்.
இப்போ நம்ம நாளை அந்த கோல் அடிச்சு எப்போ வருவீங்க எப்போ வருவீங்கன்னு கேட்க தேவையில்லை.
அதை விட ஒரு புக்கிங்னு தந்தா நல்லது தானே மச்சான். நம்ம
ஓ புக்கிங் தந்தாங்கண்டா ஓகே வருவாங்க. அடித்தா தண்ணி வரும்.
மச்சான் நான் இதை மிஸ் பண்ண மாட்டேன் மச்சான். இப்போ அடிச்சு இப்போ நான் புக்கிங் பண்ண போகிறேன் மச்சான். என்னட்ட எனக்கு வேணும் மச்சான்.
இலங்கையில் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, எந்த மாவட்டத்துல இருந்தாலும் சரி மச்சான், என்ன பாறை இருந்தாலும் சரி, அடித்தா அடுத்த உலகத்துக்கு போகிற மாதிரி அடிப்பாங்களாம் தண்ணி வரும் வரைக்கும்.
நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இதே மாதிரி வெயிட் பண்ணி திரிக்க தேவையில்ல. ஒரு கோலில் வந்து உங்களுக்கு டேட் தருவாங்க. அந்த டேட்டுக்கு உங்களுக்கு உடனே வந்து அவங்க வேலையை முடிச்சு சக்ஸஸ் தருவாங்க. எல்லாரும் அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி.
ஆபீஸ் ரிலேஸ் நிறுவனம் வாழ்த்துக்கள். இந்த மாதிரி வசதி குறைஞ்ச குடும்பங்களுக்கும் குறைஞ்சி கொடுங்க மச்சான், குறைச்சி அடிச்சு கொடுங்க, எல்லாத்துக்கும் சமனா செய்யுங்க. பாரம் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க மச்சான் யாழ்ப்பாண உறவுகளை.